ஸோ இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே அந்த சோகத்தில் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆக்ட்ரஸ் ஸ்ரீதேவி அவர்களுடைய மறைவு யாராலும் ஈடு செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. சனிக்கிழமை இரவு ஒரு பதினோரு மணிலிருந்து பதினொன்றரை மணி இருக்கும் அவங்களுக்கு மாரடைப்பால் இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து சேரும்போது நம்ம பயங்கரமாக அதிர்ச்சிக்கு உள்ளாயிட்டோம். இந்த சம்பவம் உண்மையாகவே இருக்கக்கூடாது, இது ஒரு வதந்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சஞ்சய் கபூர் இது அதிகாரப்பூர்வமாக ப்ரெஸ்ஸுக்கும் மீடியாவுக்கும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ துபாயில் நடக்கக்கூடிய ஒரு திருமண நிகழ்ச்சியில ஸ்ரீதேவி அவர்கள் ஃபேமிலியோட பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்திருந்தது. இப்படி ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடந்துக்கும் போது அதை பார்க்கும்போது பயங்கர வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருந்தது. தமிழ் இண்டஸ்ட்ரியை சார்பில் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் தமிழ் இண்டஸ்ட்ரியில சார்ந்து நிறைய பேர் ட்விட்டு அதுக்கப்புறம் வீடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உலக நாயகன் kamal hassan அவர்கள் உருக்கமான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இளையராஜா அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவங்களுடைய பயணம் செஞ்ச விஷயங்கள், ஸ்ரீதேவி அவர்களை பத்தி புகழ் எல்லாமே தெரிவிச்சிருந்தாங்க. அவ்வளோ பெரிய ஒரு இழப்பு, யாராலும் ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஸோ துபாயில் அவங்களுடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு. எப்ப அவங்களுடைய உடல் திருப்பி மும்பை தலைநகரத்துக்கு கொண்டு வரப்போகுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். துபாய் போலீசாரின் தடயவியல் துறையில் இருந்து ஸ்ரீதேவியின் உடல் இன்னும் ஒப்படைக்கப்படவில்லையாம். இதனால் மாலை ஐந்தரை மணி அளவில் தான் அவரின் உடல் இந்தியாவுக்கு தனி விமானம் மூலம் புறப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இப்போ ஷாக்கிங்கான news என்ன அப்படின்னா, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் என்ன பிரசன்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீதேவி அவர்கள் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல நைட்டு ஆல்கஹால் இன்டேக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய ஹோட்டல் ரூம்ல பாத் பண்றதுக்காண்டி பாத்ரூம்ல போய் அந்த பாத்திங் டப்ல நீர்ல மூழ்கி இறந்ததா ஃபாரன்சிக் ரிப்போர்ட் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க.
ஸ்ரீதேவியின் உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்கலாமா என்று பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அனுமதி அளிக்க வேண்டும். அதன் பிறகே அவரின் உடல் தனி விமானம் மூலம் இந்தியா கொண்டு வரப்படும். ஸ்ரீதேவியின் உடல் மாலை ஐந்தரை மணிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மும்பையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் தீவிர ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த பகுதியே இப்போது சோகமாகியுள்ளது. ஆனால் அவரின் சொந்த ஊரான சிவகாசி மீனம்பட்டி கிராம மக்கள் பலரும் அவரின் புகைப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
மேலும் தமிழ் இண்டஸ்ட்ரியை சார்ந்தவங்க யார் யாரெல்லாம் ஸ்ரீதேவி அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இன்னைக்கு காலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்கள் புறப்பட்டு சென்றிருக்காங்க மும்பைக்கு. அதே மாதிரி ஹன்சிகா அவங்க செல்றாங்க, அமிதாப் பச்சன் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி ஷாலினி அஜித்குமார் சென்றிருக்காங்க அவங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்பதற்கு. அஜித்குமார் அவர்கள் எதிர்பார்க்கப்படுகிறது செல்வார் என்று. அதே மாதிரி இளைய தளபதி விஜய் அவர்களும் கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.